ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவு சிந்திக்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 75ல் இந்த ஒரு கொஷின் கேட்டுக்கிறாங்க. கொஷின் பாருங்கள். பிசிஐ எஃப் வரை நீட்டித்தால் முக்கோணம் ஏபிசிக்கு பியில் வெளிக்கோணம் அமையுமான்னு கேட்டுக்கிறாங்க. பிசியை நம்ம நீட்டிக்கணும். அப்போது இது பார்த்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சின்னு இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வெளிக்கோணம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அமையும், சி இடத்துல. இது எஃப் வரை நீடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி படம் போடுங்க. அப்போ வெளிக்கோணம் பார்த்தீங்கன்னா சி தான் அமையுது, பி வராது. அதனால இது வந்து அமையாது. அப்போ இதுக்கு ஆன்சர் அமையாது. பிசிஐ எஃப் வரை நீட்டினால் முக்கோணம் ஏபிசிக்கு பியில் வெளிக்கோணம் அமையாது. சியில் கோணம் ஏசிஎஃப் என்பது வெளிக்கோணம் அமையும். வெளிக்கோணம் அமையும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்கக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதோட இந்த நாலாவது பாடம் கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா?